கூலி திரைப்படத்தினுடைய அந்த கேரக்டர் காஸ்டிங் அப்டேட் ரெண்டு நாட்களாக வெளியாகிருக்கு. ஃபஸ்ட்டு நாள் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சோபின் ஷாகிர் அவர் தயால்ங்கிற கேரக்டர் பண்ணுறாருங்கிறத அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கி நாகார்ஜுனா அவர்கள் சைமன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை வந்து ஏற்று நடிக்கிறாரு கூலியில் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பு பற்றி நாகார்ஜுனா அவர்கள் என்ன பதிவு செஞ்சுருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்றைக்கி அவர் பிறந்த நாள் வேறு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, thank you Loki, I have been wanting to work with you since Kaithi. Absolutely excited for our journey ahead. Looking forward to be sharing screen space with the thalaivar அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரையும் டேக் பண்ணி rajinikanth car அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்டோட. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாரோட நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுல ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ரொம்ப ஆர்வத்தோட அப்படின்னு தலைவர் அப்படின்னு சொல்லி தான் சூப்பர் ஸ்டாரை வந்து நாகார்ஜுனா அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா முதன்முறையாக சூப்பர் ஸ்டாரோட நாகார்ஜுனா அவர்கள் வந்து இணையிறாங்க, அதுவும் ஒரு நேரடி தமிழ் படத்தில் அப்படிங்கிறப்போ அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் இதுக்கும் சில குரூப் வந்து கதறிட்டு தான் இருக்குது. என்னென்னா rajinikanth அவர்களுடைய படம்னாலே ஃபுல்லாக மல்டி ஸ்டாரராக இருக்குது இப்போ சமீபத்தில் எல்லா படமும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்கிறவங்களுடைய படத்தெலாம் பார்த்தா அதுலேயுமே அப்படி தான் இருக்குது. அதாவது ஒரு கதாபாத்திரத்துக்கு தேவை அப்படின்னா ஒவ்வொரு நடிகர்களை வந்து நம்ம அந்த கதாபாத்திரத்துக்கு புகுத்தி தான் ஆகணும் ஒவ்வொரு மொழியிலேருந்து. அது தேவைங்கிறதுனால தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து தேர்வு செய்கிறாரே தவிர ஒரு மல்டி ஸ்டாரராக வரணுங்கிறதுனால பண்ணுறது கிடையாது. பிளான் பண்ணி அது அந்த கேரக்டருக்கான தேவை, அதை பூர்த்தி செய்கிறதுக்கு நிச்சயமாக இந்த நடிகர் இருந்தால் தான் அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத முடிவு செஞ்சு தான் ஒவ்வொரு படத்துக்கும் பண்ணுறது. அது வகையில் கதற குரூப் எப்போதும் கதறிக்கிட்டு தான் இருக்க போகுது, அதை நம்ம ஒன்றும் மாற்ற முடியாது. அதனால் நம்ம அதெல்லாம் கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நம்மளுடைய செலிப்ரேஷன், நம்மளுடைய கொண்டாட்டம். ஏன்னா நாகார்ஜுனா அவர்களே அப்படி கதற ஆட்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் அந்த பதிவே போட்டிருக்காரு. தலைவர் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் பண்ணியிருக்காரு சூப்பர் ஸ்டாரை. ஏன்னா அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு விருப்பம் இருக்கும், இவ்வளோ வருஷமாக அவரும் திரைத்துறையில் இருக்கார் அப்படிங்கிறப்போ முதன்முறையாக சூப்பர் ஸ்டாரோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுங்கிறது அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனா அந்த காம்போவே ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நிச்சயமாக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்மளும். எல்லாத்துக்கும் மேலே சத்யராஜ் அவர்கள்லாம் இருக்கார், ஸ்ருதிஹாசன் அவர்கள் இருக்காங்க. அதனால் அடுத்தடுத்து அதற்கான அப்டேட்டெல்லாம் சீக்கிரம் வரப்போகுது. சன் பிக்சர்ஸ்லேருந்து பொறுத்திருந்து பார்ப்போம் எது மாதிரி ஒரு சம்பவமாக இருக்க போகுது அப்படின்னு. ஏன்னா நிச்சயமாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் ஷேடை வெளியில் கொண்டு வர போகிறது தான் தன்னுடைய விருப்பம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் எந்த மாதிரி ஒரு வில்லனிசத்தை rajinikanth அவர்கள்ட்டேருந்து வெளியில் கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப ஆவலோடு இருக்கோம். இன்னொரு பக்கம் வேட்டையன், அது அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான அப்டேட்டும் தயார் நிலையில் இருக்குது. லைகா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து வரப்போகுது தொடர்ந்து. அதனால் வேட்டையன் கூலி இரு விருந்து நமக்கு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கு சுவைப்பதற்கு நம்ம ரெடியாக இருப்போம். நீங்கள் இப்போது நாகார்ஜுனா அவர்களுடைய இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்து, சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனா காம்போவை பார்க்க எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.